மக்களே, ஒரு ரூபா குஞ்சு பிரியர்களே, இதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்த்தா இப்போ வாங்கலை. ஆனால் வீட்டில் குழந்தை ஒரே சேட்டை, வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் அவரை போய் தேடி பிடிச்சி பார்த்தா அதே இடத்துல அவர் இருந்தார். சரின்னு சொல்லிட்டு என் பொண்ணுகிட்ட எல்லா தேனுமே காமிச்சு இருபத்தஞ்சு ரூபா சொன்ன ஒரு கோழியை பதினஞ்சு ரூபாய்க்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா வாங்கிட்டாங்க. ஸோ பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு விலை தான் இது. ஸோ எங்கள் எங்கள் அப்பா ஒரு ரூபா குஞ்சுன்னு சொல்லுவாங்க, நான் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி என் குழந்தை காலத்தில் இருபத்தஞ்சு ரூபா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தஞ்சு ரூபா. சரி, ராகியெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்கலான்னு சொல்லி பார்த்தோம். ராகி கொஞ்சோண்டு தான் என்ன பண்ணுச்சு அப்படின்னா ட்ரை பண்ணுச்சு, பெருசாக ராகி சாப்பிடல. அவர் சொல்லி தான் கொடுத்தாரு, ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் டே ஒன் வந்து ஈஸியாக போயிடுச்சு. டே டூ தான் இது. டே டூ தான் ராகியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தோம். என்ன குழந்தைங்கள்ட்ட இருந்து காப்பாற்றுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் ஜெயினும் குட்டி பாப்பா வந்து பாருங்க தூக்குறா, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். டே த்ரீ ஃபேக்ட்ரிக்கு கூட்டிகிட்டு போனோம், HAQ Farms கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் விளாட வச்சு வெயிலெல்லாம் கொஞ்ச நேரம் காமிச்சிட்டு அதை சூப்பராக வெயில என்ன பண்ணுது அப்படின்னா என்ஜாய் பண்ணுது. அதுக்கப்புறம் மறுபடியும் ரிட்டர்ன் அன்னைக்கு என்ன பண்ணிட்டோம்னா கூட்டிகிட்டு வந்து டப்பாவில் போட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் லாக் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் இது என்னாச்சு அப்படிங்கிற அப்டேட்ஸு மறுபடியும் வரும். Love you all.